வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வரலாற்று வெற்றியை பதிவு செய்தது தேசிய மக்கள் சக்தி, பெரும் பின்னடைவில் எதிர் தரப்புகள். நீண்டகால தலைமறைவிற்கு பின்னர் நீதிமன்றில் சரணடைந்தார் பிரசன்ன ரணவீர. வீட்டு பகுதிக்குள் புகுந்த 6 அடி முதலை மட்டக்களப்பில் மடக்கி பிடிப்பு. நள்ளிரவில் இந்தியாவின் பதிலடி, பாகிஸ்தானை கதி கலங்க செய்த ஆபரேஷன் சிந்தூர்.
உள்நாட்டு செய்திகள்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள். நடந்து முடிந்துள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வெளியிடப்பட்ட நாடளாவிய ரீதியிலான இறுதி முடிவுகளின்படி தேசிய மக்கள் சக்தி ஒரு வரலாற்று வெற்றியை பதிவு செய்துள்ளது. அந்த கட்சி மொத்தமாக 45,03,930 வாக்குகளுடன் 3,927 உள்ளூராட்சி மன்ற ஆசனங்களை வென்றுள்ளது. அத்தோடு தேசிய மக்கள் சக்தி மொத்தம் 265 உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பதற்கான பெரும்பான்மையை கொண்டுள்ளது. இதேவேளை பிரதான எதிர்க்கட்சியான சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி மொத்தமாக 22,58,480 வாக்குகளை பெற்று 1,767 ஆசனங்களை பெற்று இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. அத்தோடு அந்த கட்சி 14 உள்ளூராட்சி மன்றங்களை வென்றுள்ளது. மேலும் இலங்கை அரசியலில் ஒரு காலத்தில் ஆதிக்கம் செலுத்திய சக்திகளான ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் பொதுஜன பெரமுன உள்ளிட்ட கட்சிகள் ஒரு உள்ளூராட்சி மன்றத்தை கூட பெறவில்லை. அதன்படி முன்னைய ஆட்சி காலத்தில் ஆதிக்கம் செலுத்திய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 9,54,517 வாக்குகளுடன் 742 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சி 4,88,406 வாக்குகளுடன் 381 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. இதேவேளை இலங்கை தமிழ் அரசு கட்சி 3,07,657 வாக்குகளை பெற்று 377 ஆசனங்களையும், மக்கள் கூட்டணி 3,87,098 வாக்குகளை பெற்று 300 ஆசனங்களையும், சர்வஜன பலய கட்சி 2,94,681 வாக்குகளை பெற்று 226 ஆசனங்களையும், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 1,39,858 வாக்குகளை பெற்று 116 ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 89,177 வாக்குகளை பெற்று 106 ஆசனங்களையும், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 75,268 வாக்குகளை பெற்று 60 ஆசனங்களையும் அதிகப்படியாக கைப்பற்றியுள்ளன. இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அனைவராலும் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட கொழும்பு மாநகர சபையின் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதில் பலத்த போட்டி நிலவுகிறது. குறிப்பாக கொழும்பு மாநகர சபையின் பெரும்பான்மையை எதிர்க்கட்சிகள் கைப்பற்றியுள்ளன. 117 உறுப்பினர்களை கொண்ட கொழும்பு மாநகர சபையில் 48 உறுப்பினர்களை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியுள்ள நிலையில் எதிர்க்கட்சிகள் அனைத்தும் பெரும்பான்மைக்கு தேவையான 69 உறுப்பினர்களை பெற்றுள்ளன. எவ்வாறாயினும் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி 29 உறுப்பினர்களை வென்றுள்ளதோடு ஆட்சி அமைப்பதற்காக ஏனைய கட்சிகளின் உதவியை நாட வேண்டியுள்ளது. அதே போன்று 48 உறுப்பினர்களை கொண்டுள்ள தேசிய மக்கள் சக்திக்கும் கொழும்பு மாநகர சபையின் ஆட்சியை கைப்பற்ற ஏனைய கட்சிகளின் ஒத்துழைப்பு அவசியமாக உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
நீண்ட காலமாக தலைமறைவாகியிருந்த முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணவீர மகர நீதவான் நீதிமன்றில் இன்று காலை சரணடைந்துள்ளார். 2010ஆம் ஆண்டில் போலி ஆவணங்களை தயாரித்து கிரிபத்கோடை பிரதேசத்தில் உள்ள அரச காணி ஒன்றை விற்பனை செய்த சம்பவம் தொடர்பில் பிரசன்ன ரணவீரவை கைது செய்யுமாறு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. ஆனால் பிரசன்ன ரணவீர பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்று நீண்ட காலமாக தலைமறைவாக இருந்தார். இந்நிலையில் முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணவீர இன்றைய தினம் மகர நீதவான் நீதிமன்றில் சரணடைந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வாவும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு நகர் பிரதேசத்துக்கு உட்பட்ட சின்ன ஊரணி பிரதேச குடிமனைக்குள் புகுந்த 6 அடி கொண்ட முதலை ஒன்று இன்று அதிகாலை மடக்கி பிடிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து குறித்த முதலையை மடக்கி பிடித்த பொதுமக்கள் அதனை வனஜீவராசிகள் திணைக்களத்திடம் ஒப்படைத்துள்ளனர். அண்மை காலமாக மட்டக்களப்பில் தொடர்ச்சியாக குடிமனை பகுதிகளில் முதலைகள் உட்புகுந்து வரும் நடவடிக்கை அதிகரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களின் சில இடங்களிலும் அத்துடன் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டத்திலும் இன்று அதிகரித்த வெப்பநிலை காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய, சப்ரகமுவ, மேல், தென், கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களின் பல இடங்களிலும் அத்துடன் பொலனறுவை மாவட்டத்தின் பல இடங்களிலும் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். இப்பிராந்தியங்களின் சில இடங்களில் 50 மில்லிமீட்டரிலும் கூடிய ஓரளவு பலத்த மழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களின் சில இடங்களில் பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது.
மேல் மாகாணத்திலும் அத்துடன் புத்தளம், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையிலும் மழை பெய்யக்கூடும். மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களிலும் அத்துடன் அம்பாறை மற்றும் பொலனறுவை மாவட்டங்களின் சில இடங்களிலும் காலை வேளையில் பனிமூட்டம் காணப்படும். மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை நாட்டை சூழ உள்ள கடல் பிராந்தியங்களின் 25 முதல் 35 கிலோமீட்டர் வேகத்தில் தென்மேற்கு திசையில் இருந்து காற்று வீசக்கூடும். சிலாபம் தொடக்கம் மன்னார் ஊடாக காங்கேசன் துறை வரையானதும் காலி தொடக்கம் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையானதுமான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு 50 முதல் 55 கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்று வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் குறித்த கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படும்.
வெளிநாட்டு செய்திகள்.
பாகிஸ்தான் எல்லைக்குள் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது துல்லியமான தாக்குதல் நடத்தியதாக இந்திய பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. காஷ்மீரின் பஹல்கமில் 26 சுற்றுலா பயணிகளை தீவிரவாதிகள் சுட்டுக் கொன்ற நிலையில் இந்தியா பாகிஸ்தான் இடையே கடந்த சில நாட்களாக பதற்றமான சூழல் நிலவி வந்தது. இன்று மாலை இந்தியா முழுவதும் 200க்கும் மேற்பட்ட இடங்களில் போர் ஒத்திகை நடத்தப்போவதாக இந்தியா அறிவித்திருந்தது. இந்நிலையில் யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் பாகிஸ்தான் மீது இந்தியா இன்று அதிகாலை அதிரடி தாக்குதல் நடத்தியுள்ளது. நள்ளிரவு 1:44 மணிக்கு பாகிஸ்தான் மீதும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரிலும் இந்தியா தாக்குதல் நடத்தியுள்ளது. மொத்தம் 9 இடங்களில் பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதன்படி சியால்கோட், பவல்பூர், முரித்கே, சகம்ரு, குல்பூர், பிம்பர், கொட்லி மற்றும் முசாஃபராபாத் ஆகிய பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகளிலும் சியால்கோட், பவல்பூர், சக் அம்ரு மற்றும் முரித்கே உள்ளிட்ட பாகிஸ்தான் நகரங்களிலும் உள்ள தீவிரவாத முகாம்களில் மட்டும் துல்லிய தாக்குதலை இந்தியா நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலுக்கு ஆபரேஷன் சிந்தூர் என பெயரிடப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் முப்படைகளும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. இந்தியா பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள தளங்களில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. நீண்ட தூரம் பயணிக்கும் ஏவுகணைகளை கொண்டு இந்திய ராணுவம் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளது. ஆனால் பாகிஸ்தான் ராணுவ தளங்களை குறிவைத்து எந்த தாக்குதலும் நடத்தப்படவில்லை என்று இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. மேலும் திருமணம் ஆன பெண்கள் நெற்றி வடுகில் வைக்கும் குங்குமம் சிந்தூர் என அழைக்கப்படும். பஹல்கம் தாக்குதலில் கணவரை இழந்த பெண்களுக்காக பழி தீர்க்கவே ஆபரேஷன் சிந்தூர் என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பஹல்கம் தாக்குதலில் பல பெண்கள் கண் எதிரில் அவர்கள் கணவன் சுட்டுக் கொல்லப்பட்டு தங்கள் குங்குமத்தை இழந்தனர். திருமணத்திற்கு பிறகு தேனிலவுக்கு சென்ற இந்திய கடற்படை அதிகாரி ஒருவரும் அவர்களில் ஒருவர் ஆவார். பெண்கள் நெற்றியில் வைக்கும் குங்குமத்தை குறிக்கவே இந்த ராணுவ நடவடிக்கைக்கு ஆபரேஷன் சிந்தூர் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலை தொடர்ந்து நீதி நிலைநாட்டப்பட்டது என்று இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக ராணுவம் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், பஹல்கம் பயங்கரவாத தாக்குதல் நீதி நிலைநாட்டப்பட்டது, ஜெய் ஹிந்த், ஆபரேஷன் சிந்தூர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் ஏவுகணை தாக்குதல்கள் காரணமாக பொதுமக்கள் 8 பேர் கொல்லப்பட்டுள்ளனர் என பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. தாக்குதல் சம்பவத்தை தொடர்ந்து கருத்து தெரிவித்துள்ள பாகிஸ்தான் பிரதமர் ஷேபாஸ் ஷாரிஃப், தந்திரமான எதிரி பாகிஸ்தானில் 5 இடங்களில் கோழைத்தனமான தாக்குதல்களை நடத்தியுள்ளது. இந்தியா திணித்த இந்த போர் நடவடிக்கைக்கு பதிலடி கொடுக்க பாகிஸ்தானுக்கு முழு உரிமை உண்டு. அதற்கு தகுந்த பதிலடியும் கொடுக்கப்பட்டு வருகிறது. ஒட்டுமொத்த நாடும் பாகிஸ்தான் ராணுவத்துக்கு துணை நிற்கிறது. பாகிஸ்தானுக்கும் நம் ராணுவத்துக்கும் எதிரியை எப்படி கையாள்வது என்று தெரியும். எதிரியின் தீய நோக்கங்களை ஒருபோதும் வெற்றி பெற அனுமதிக்க மாட்டோம் என அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்தியாவின் 5 போர் விமானங்களை பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தியுள்ளதாக CNN செய்தி வெளியிட்டுள்ளது. பிரான்சில் தயாரிக்கப்பட்ட ரஃபேல் ரக விமானங்கள் 3ஐயும், மிக்-29 விமானம் ஒன்றையும், Su-30 போர் விமானம் ஒன்றையும் தற்பாதுகாப்பிற்காக சுட்டு வீழ்த்தியுள்ளதாக பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. இந்தியாவின் ஆளில்லா விமானம் ஒன்றையும் சுட்டு வீழ்த்தியுள்ளதாக பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானின் சிரேஷ்ட அதிகாரியொருவர் இதனை உறுதி செய்துள்ளார். இந்திய விமானங்கள் எந்த பகுதியில் சுட்டு வீழ்த்தப்பட்டன என்பதை பாகிஸ்தான் தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.